முதலமைச்சர்னு சொல்லுங்க. நான் அதை சொன்னேனே, முதலமைச்சர் அடுத்த தேர்தலில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு விடுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பிறகு வரக்கூடிய தேர்தலில் திருமாவளவன் முதலமைச்சர் நம்ம சுற்றுப்பயணம் மேற்கொள்வோம்னு.
சொல்லலை. இதுதான் அதாவது எப்படின்னா நல்லா பார்த்துக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு விட்டுருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வேணாம். ஏன் அந்த தேர்தல் இப்போ வருது? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் இன்னைக்கு இப்போ இன்னும் ஒரு ஆறு மாத காலமோ ஒரு வருட காலத்துல வருது. அப்போ நான் வந்து கூட்டணியை விட்டு வெளியே வர மாட்டேன். திமுக கூட்டணி தான், அவங்க சீட்டே கொடுக்கலனாலும் திமுக கூட்டணி தாங்க. அப்போ நான் எப்போ வெளியில வருவேன்? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடிச்சிருங்க. ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னு தேர்தல் வருதுல, அப்போ வாங்க. அப்போ வந்து நான் முதலமைச்சருக்கு ரெடி ஆயிடுறேன். அப்போ வந்து நான் தான் முதலமைச்சர், எல்லாம் பின்னாடி வாங்க, நம்ம அப்போ பார்த்துக்குவோம். இப்போ வேணாம், இப்போ விட்டுருங்க, இப்போ விட்டு எல்லாம் கலைஞ்சு போயிருங்க. எல்லாம் இப்போதைக்கு திமுக ஓட்டு போட்டுருவோம். எப்படி இருபத்தி ஆறுல எல்லாம் திமுக ஓட்டு போட்டுருவோங்க, திமுக வெள்ள வச்சிருவோம். அதாவது இருபத்தி ஆறுக்கு அப்புறம் முப்பத்தொன்னு தேர்தலுக்குள்ள அவன் தமிழ்நாட்டை வித்து குட்டிச்சவர் ஆக்கிட்டோம். தமிழ்நாட்டுல ஒரு ஒரு நல்ல விஷயமும் நடக்காது. தமிழ்நாட்டை அழிச்சு நாசமா மாத்திரட்டும். முப்பத்தி ஒண்ணு தேர்தலில் அப்போ யார் ஜெயிக்க போறாங்க? அப்போ ஒருவேளை திமுகவே இருந்ததுன்னா, திமுகவே வெல்ற நிலைமையில இருந்ததுன்னா திமுக கூட நிற்கலாம். அப்படி இல்லைங்க, திமுக வெல்லாது, திமுக அதுக்கப்புறம் வராது அப்படிங்கிற நிலைமை இருந்துச்சுன்னா நாம அன்னைக்கு அதை பத்தி பேசிட்டு அப்போ எந்த கூட்டணி, மக்கள் நல கூட்டணி மாதிரி ஒரு கூட்டணி உருவாக்கி நான் முதலமைச்சர் ஆயிடுறேன் அப்படின்னு அண்ணன் சொல்றாரு. இதை விட திமுகவுக்காக எனக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் தான், நீங்க தனிச்சு ஒரு கட்சி வச்சுக்கிட்டு, அதாவது தலித் பறையர் சமூகத்துக்காக இல்ல, தலித் சமூகத்துக்காக ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு நான் வந்து தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக, அடித்தட்டு மக்களுக்காக, அதாவது பட்டியலின மக்களுக்காக நான் போராடுவேன் என்று சொல்லி நீங்க தனியா ஒரு அமைப்பை உருவாக்காம அதை கொண்டு போய் திமுகவோட தயவு செஞ்சு இணைச்சிருங்க. இணைச்சிட்டு நீங்க அவர் கூடவே சேர்ந்து பயணிச்சிங்க, மிகச்சிறப்பா இருக்கும். நன்றி.